கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக கர்த்தருடைய கிருபையிலே ஒரு சிறிய தியானத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு தேவனுக்கேற்ற துக்கம். தேவனுக்கேற்ற துக்கம். இந்த நாளுக்குரிய இந்த தியானத்துக்கான ஆதாரமாக ஒரு வசனத்தை நாங்கள் வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் புஸ்தகம், 2 கொரிந்தியர் புஸ்தகம் 7வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து நாங்கள் 11வது வசனம் வரைக்கும் நாங்கள் வாசிக்கலாம். நான் வாசிக்கிறேன். ஆதலால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினதென்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை. இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புகிறதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்ததுண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும் எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. இந்த காரியத்திலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள். அன்பானவர்களே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே ஒரு நிருபத்தை இந்த கொரிந்து சபைக்கு எழுதி அங்கே அனுப்பின பொழுது, அன்புக்குரியவர்களே, அங்கே அந்த இடத்திலே இருந்த அந்த மக்களுடைய வாழ்க்கைகள் கர்த்தருக்குள்ளாக மாற்றப்பட வேண்டும், கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும், கர்த்தருக்கு பிரியமில்லாததை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லத்தக்கதாக அங்கே அப்போஸ்தலனாகிய ஒரு பவுல் ஒரு நிருபத்தை அங்கே எழுதி அனுப்பின பொழுது அங்கே பவுல் சொல்லுகிறார், அங்கே 8வது வசனத்தில் இருந்து வாசித்தோம், அதெல்லாம் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாக உங்களை துக்கப்படுத்தினது என்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது முதல் சொல்லுகிறார், நான் எழுதின இந்த நிருபம் உங்களை சில வேளைகளிலே உங்களை துக்கப்படுத்தி இருக்கும், உங்களுக்குள்ளே ஒரு மனஸ்தாபத்தை உண்டு பண்ணி இருக்கும். ஆனாலும் அவர் சொல்லுகிறார், இப்பொழுது நான் மனஸ்தாபப்படுகிறது இல்லை. ஏன் என்று சொன்னால், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, அடுத்த வசனம், மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. அடுத்த வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கேற்ற துக்கம் மனஸ்தாபப்படுகிறதற்கு இடம் இல்லாமல் ரட்சிப்புக்கேதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வழிகளிலே நடக்க வேண்டும், தமக்கு பிரியமானபடி தம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும், அவரைக்கும் நாங்கள் ஒரு பிரியமான பிள்ளைகளாய் வாழ முடியும் என்பதிலே தேவனுடைய வார்த்தை ஒழுங்குகள் வழிகள் இருக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, சில வேளைகளிலே நாங்கள் வழி தப்பி, சில வேளைகளிலே நாங்கள் தேவனை துக்கப்படுத்தும்படியாக நாங்கள் அவரை விட்டு விலகும் பொழுது கர்த்தர் தம்முடைய வார்த்தைகள்னாலே சில வேளைகளிலே எங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக, சில வேளைகளிலே கண்டிப்பாக தேவன் தம்முடைய வார்த்தைகளை தேவனுடைய ஊழியக்காரர்கள் மூலமோ அல்லது நாங்கள் வேதத்தை படிக்கும் பொழுது கூட ஆண்டவர் பேசுவார். அவர் அப்படி பேசும் பொழுது நாங்கள் அந்த வார்த்தைகளினாலே ஒரு லௌகீக துக்கம், ஏன் எனக்கு இப்படி இந்த வார்த்தைகள் மூலமாக என்னோடு பேசுவான் அல்லது இவர் யார் இதை சொல்வதற்கு என்று நினைக்காமல், அன்பானவர்களே, எந்த தேவனுடைய ஊழியக்காரர்களோ அல்லது நீங்கள் வேதத்தை படிக்கும் பொழுதோ தேவன் பேசுகிறார் என்று சொன்னால் அது எங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாகவே அந்த வார்த்தைகள் எங்களோடு பேசப்படுகிறது, எங்களோடு இடைப்படுகிறது என்பதை நீங்கள் எப்பொழுதுமே நினைத்து கொள்ள வேண்டும். இதை தவிர நீங்கள் இல்லை இது ஏன் என்ற இப்படியான பிழைகளை சுட்டி காட்டுவான் ஏன் என்று சொல்லி நீங்கள் கேள்வி கேட்காமல், அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்குள்ளாக யா ஆண்டவர் நான் செய்கிற இந்த பிழையை விரும்பவில்லை, நான் செல்லுகிற வழியை தெய்வம் விரும்பவில்லை, அவருக்குள்ளாக என்னை நடக்க சொல்லுகிறார் என்ற அந்த தேவனுக்கேற்ற ஒரு துக்கம், அன்பானவர்களே, தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் எங்களுக்குள்ளே உண்டாக வேண்டும். அந்த தேவனுக்கேற்ற துக்கம் என்பது, யா கர்த்தர் விரும்பாததை நான் செய்து கொண்டிருக்கிறேன், இது பிழை, இது தவறு என்று சொல்லுகிற அந்த தேவனுக்கேற்ற ஒரு துக்கம். இன்றைக்கு ஓ நான் தேவனுக்கு பிரியமில்லாததை நான் செய்து விட்டேன், தேவன் விரும்புகிறதை செய்யவில்லையே என்ற அந்த தேவனுக்கேற்ற துக்கம் சில வேளை ஜபங்களை கூட இருக்கலாம், வேத படிப்புகளை கூட இருக்கலாம், அல்லது கர்த்தர் இப்படியா பேசும் பொழுது சில தவறுகளை, குறைகளை, பிழைகளை கண்டித்து உணர்த்தும் பொழுது கூட ஒரு தேவனுக்கு எங்களுக்குள்ளாக இருக்கிறதைத்தான் கர்த்தர் பேசுகிறார். அதனாலே நாங்கள் ஒரு தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் எங்களுக்குள்ளே வரும் பொழுது அன்பானவர்களே, அது எங்களுக்கு ரட்சிப்புக்கு ஏதுவாகவே இருக்கிறது, எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாகவே, எங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றங்களுக்கு ஏதுவாகவே அந்த தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் எங்களுக்குள்ளாக அன்பானவர்களே அங்கே இருக்கிறது என்பதிலே நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷப்பட வேண்டும். அந்த தேவனுக்கேற்ற துக்கம் வர வேண்டும். அதை விட்டு எங்களுக்கு ஒரு லௌகீக துக்கம், இதிலே பவுல் சொல்றார், தான் எழுதி அனுப்பின அந்த நிருபத்தினாலே நீங்கள் இப்படியான தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் அடைந்திருக்கிறீர்கள், அதனாலே உங்களுக்குத்தான் அது ஆசீர்வாதம் என்று சொல்லி, அதாவது தேவனுக்கேற்றது, ஓ நான் எழுதினதின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கைகளிலே இருக்கிற பிழைகளை நீங்கள் கர்த்தருக்குள்ளாக அதை சரிப்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக நீங்கள் கர்த்தருக்குள்ளே மனம் திரும்பி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான ஒரு தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் வந்திருக்கிறது, அதனாலே நான் சந்தோஷப்படுகிறேன் சொல்றார். ஆகவே இதை விட்டு அன்பானவர்களே, ஒரு லௌகிக துக்கம், ஏன் இப்படி இவர் பேசுவான், என்னை ஏன் எனக்கு இந்த காரியத்தை குறித்து சொல்லுவான், அது என்னுடைய பிரச்சனை, என்னுடைய சுதந்திரம் என்று சொல்லி அந்த ஒரு மாமிச விருப்பு வெறுப்புகளுக்கு இணங்க அல்லது எங்களுடைய ஒரு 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 ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக ஒரு லௌகீக துக்கம் வரக்கூடாது. தேவன் விரும்புகிறதன் பிரகாரமாக எங்களுடைய வாழ்க்கைகள் இல்லையே என்று கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் பேசப்படும் பொழுது அந்த ஒரு தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் எங்களுக்குள்ளே வந்தால்தான் அன்பானவர்களே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. பவுல் சொல்லும் பொழுது அந்த 11வது வசனத்திலே பாருங்கள், அதுல சொல்லுகிறார், பாருங்கள் நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தது உண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும் எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. இந்த காரியத்திலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்களாக விளங்க பண்ணினீர்கள். ஆமென். பாருங்கள், அந்த தேவனுக்கேற்ற துக்கம் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்தது என்று சொல்லி அடுத்த வார்த்தைகளே சொல்லுகிறார். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் எங்களுக்குள்ளே எப்பொழுதுமே கர்த்தர் பேசும் பொழுது எங்களுக்குள்ளாக நாங்கள் செய்கிற ஒரு சிறிய ஒரு தவறான காரியத்தை கூட கர்த்தர் சில நேரம் பேசுவார். அவருடைய ஊழியக்காரர்கள் மூலம், தேவ பிள்ளைகள் மூலம், உங்களோட வீட்டிலே பிள்ளைகள், மனைவி, கணவன் மூலமாக, சகோதரங்கள் மூலமாக சில பேசுவார் ஆண்டவர். இப்படி நீ பேசினது பிள்ளையே என்று சொல்லும் பொழுது, ஆண்டவர் இதை விரும்பவில்லை என்று அந்த ஒரு தேவனுக்கேற்ற துக்கம். அன்புக்குரியவர்களே, கர்த்தரை நான் துக்கப்படுத்தி விட்டேனே என்று சொல்லுகிற அந்த துக்கம் வர வேண்டும் அன்பானவர்கள். அப்பொழுதுதான் நாங்கள் ஒரு ரட்சிப்புக்கு ஏதுவாக நாங்கள் தேவனுக்குள்ளாக இன்னும் ஒரு அடுத்த கட்ட நிலைகளுக்குள்ளே ஆசீர்வாதத்துக்குள்ளே நாங்கள் அந்த துக்கத்தினால் தேவனுக்கு பிரியமில்லாத செய்துவிட்டேன், ஆண்டவரை மன்னித்துக் கொள்ளுங்க என்று சொல்லி ஒரு ரட்சிப்புக்கு ஏதுவாக மனம் திரும்புதல்களை எங்களுக்குள்ளே உண்டாக்குகிறதா இருக்கிறது. ஆமென். அன்பானவர்களே, தேவனுக்கேற்ற துக்கம் கர்த்தருடைய வார்த்தைகள் மூலமாக எங்களோடு பேசப்படும் பொழுது எங்களுக்குள்ளே அந்த தவறுகள், பிழைகள், குறைகள், தேவன் விரும்பாத காரியங்கள் இருக்கும் பொழுது அதை நாங்கள் ஒரு லௌகீக துக்கமாக, நான் செய்கிறது சரிதான், அது என்னுடைய விருப்பம், என்னுடைய அப்படி என்று இல்லாமல் கர்த்தர் இதை விரும்ப, இதுதான் தேவனுக்கு, கர்த்தர் இதை விரும்பவில்லை, அதனாலே நான் இதை விட்டுவிட வேண்டும், இந்த தேவனுக்கு ஏற்ற துக்கம் வர வேண்டும். நான் வேதத்திலே சில மனிதர்களை குறித்து உங்களை சொல்லுகிறேன். நான் வசனங்கள் அன்புக்குரியவர்களே அதிகமாக இருக்கிறபடினால் நான் வசனங்களை சொல்லுகிறேன், நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். முதலாவது தாவீது. தாவீது ஒரு ராஜா. அந்த ராஜாவினிடத்திலே அன்புக்குரியவர்களே, அங்கே அந்த தாவீது ராஜா செய்த ஒரு பிழையை, ஒரு தவறை, ஒரு பாவமான காரியத்தை குறித்து நாத்தான் தீர்க்கதரிசி ஒரு கதை வடிவிலே ஒரு எப்படியாக அந்த உரியாவினுடைய மனைவியாகிய பத்சேபாளை அங்கே தன்னிடமாய் சேர்த்து அங்கே எப்படியாக அவளோடு தவறான ஒரு உறவு கொண்டான். அதனாலே அன்புக்குரியவர்களே, கர்த்தர் அந்த நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக அந்த தாவீது ஒரு ராஜாவா இருந்தார் பேசுகிறார். எப்படி ஒரு தரித்திரனுக்கு எப்படியான அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தது, ஐஸ்வர்யவானுக்கு பல அங்கே அவரிடத்திலே ஆட்டுக்குட்டிகள் இருந்தது. ஆனாலும் அங்கே எப்படியாக அந்த தரித்திரனிடத்திலே இருந்த அந்த ஆட்டுக்குட்டியை இவன் பிடித்து சமைத்த விடயங்களை குறித்து அன்புக்குரியவர்களே, அங்கே நீங்கள் நான் சொன்னது போல ஒரு 2 சாமுவேல் புஸ்தகத்திலே 12வது அதிகாரத்தில் ஒரு சில வார்த்தைகளை வாசிக்கிறேன். ஓராவது இரண்டாவது வசனங்களை. கர்த்தர் நாத்தானை தாவீதிடத்தில் அனுப்பினார். இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் 2 மனுஷர் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாய் இருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்திலே குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல இருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணுவிக்க தன்னுடைய ஆடு மாடுகள் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான். இது ஒரு கதையாக நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதுக்கு சொல்லுகிறார். அப்பொழுது இந்த காரியத்தை தாவீது கேட்ட பொழுது அவர் சொல்லுகிறார், அந்த மனுஷன் மேல் கோபம் உண்டவன நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன்.
அன்பானவர்களே, பாருங்கள், இவனிடத்திலே தாவீதிடத்திலே எவ்வளவோ அவனுடைய மறுமனை ஆட்டிகள், மனைவிமார், இப்படி எவ்வளவோ காரியம் இருந்தது. ஆனாலும் அந்த உரியாவின் மனைவியாகிய அந்த ஒரே ஒரு மனைவியோடு இருந்த அந்த அந்த அவளை எப்படியாக தன்வசப்படுத்தி தன்னிடமாக ஒரு உறவு வைத்துக் கொள்ளபடியாக அவன் செயற்பட்ட பொழுது, இந்த பாவத்தை குறித்து நாத்தான் தீர்க்கதரிசி ஒரு கதை வடிவிலே சொல்லி, இப்படியாக ஒரு அந்த ஆட்டுக்குட்டியை எப்படியாக பிடித்து, அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து சமைத்தான், ஆனாலும் அவனிடத்தில் எவ்வளவு வெகு திரளான ஆடு மாடுகள் இருந்தது என்றெல்லாம் சொல்லி, அன்பானவர்களே, இப்படி சொல்லும் பொழுது தாவீது ராஜா சொல்றார், இது இப்படியான ஒரு குற்றத்தை செய்தவன் அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன், தண்டிக்கப்பட வேண்டிய குற்றத்துக்கு அவன் பாத்திரன் என்று சொல்லும் பொழுது, இதை நீதான் இப்படி இப்படி, ஏனென்றால் இந்த காரியத்தை, இந்த பத்சேபாளை நீ உன்னிடமாக எடுத்துக்கொண்டது நீதான் என்று சொல்லி அங்கே கண்டித்து உணர்த்தின பொழுது, அவர் ஒரு ராஜா அன்பானவர்களே, ஆனாலும் அவர் இது தேவனுக்கு பிரியமில்லை என்று சொல்லி அவன் தேவனுக்குள்ளாக மனம் திரும்பினான். இதுதான் தேவனுக்கேற்ற துக்கம். அவர் சொல்லி இருக்கலாம், நான் ராஜா, நீ யார் இதெல்லாம் கதைக்கிறதுக்கு என்று அந்த ராஜா கேட்கவில்லை. அன்பானவர்களே, தாவீது ராஜாவுக்குள்ளும் சொல்லுவார்கள், டில்லிக்கு ராஜாவானாலும் பள்ளிக்கு பிள்ளைதான். அதாவது என்ன சொல்றேன்டா, நாங்கள் எப்படித்தான் இது பெரிய பதவி அந்தஸ்துல இருந்தாலும் தேவனுக்கு நாங்கள் பிள்ளைகள் தான், தேவனுடைய சிருஷ்டிப்புகள் நாங்கள். அதனாலே அன்பானவர்களே, தேவனுக்குள்ளாக நாங்கள் தேவனை மீறி நான் எதுவும் செய்வேன் என்று சொல்லக்கூடாது. இந்த தாவீது ராஜா அப்படி சொல்ல இல்லை. அவர் கர்த்தருக்குள்ளாக தேவனுக்கேற்ற ஒரு துக்கம், யா நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி நாங்கள் ஒரு சங்கீதத்தையே நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. எப்படியாக தன்னுடைய பாவத்தை குறித்து அவர் அங்கே நாத்தான் தீர்க்கதரிசி பத்சேபாளிடத்திலே செய்த பாவத்தை உணர்த்தின பொழுது அதை குறித்து எப்படி பாவ மன்னிப்பெல்லாம் கேட்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். இதே போல அன்புக்குரியவர்களே, தாவீது ராஜா தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் அடைந்து கர்த்தருக்குள்ளாக தன்னை ஒப்பு கொடுத்தான். தேவன் அந்த விடயத்திலும் ஆண்டவருடைய வழி நடத்தல் அவனுக்கு மன்னிப்புகள் கொடுத்தது மாத்திரமல்லாமல் அவனை கர்த்தர் மீண்டுமாய் எழுப்பினதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரம் யோசியா ராஜாவை குறித்தும் 2 நாளாகம புஸ்தகம், யோசியா ராஜாவை குறித்து 2 நாளாகம புஸ்தகம் 34வது அதிகாரத்திலே 26ல இருந்து 28 வசனம் வரைக்கும் சொல்லப்படுகிறது. அதிலும் கூட அந்த யோசியா ராஜா அன்பானவர்களே ஒரு நியாயப்பிரமாண அந்த புஸ்தகத்தை அவர்கள் கண்டெடுத்து அதை வாசித்த பொழுது அங்கே அந்த இடத்தை குறித்த ஒரு நியாய தீர்ப்பு அல்லது அந்த மக்களை குறித்த தேவனுடைய கோபாக்கினையை குறித்த விடயத்தை அவன் வாசித்த பொழுது அவன் எப்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தான், எப்படி தேவனுடைய கோபாக்கினை வெளிப்பட போகிறது என்று சொன்ன பொழுது தன்னை ஒப்பு கொடுத்தான். அதாவது ஒரு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்த ஒரு மனுஷனாக இருந்தான் என்பதைத்தான் இதிலே நான் சொல்ல வரேன். வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தரிடத்தில் அந்த அதற்கு முன்பான வசனங்களை அங்க அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவர்கள் கண்டெடுக்கிறார்கள். கண்டெடுத்த பொழுது அதை குறித்து அங்கே ஒரு உல்தாள் என்று சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசியிடத்திலே அவர்கள் இதை குறித்து இன்னும் விசாரிக்கும்படியாக அங்கே அதை வாசித்தார்கள். அதற்கு பிற்பாடு அதை இன்னும் கர்த்தரிடத்திலே விசாரிக்கும்படியாக அனுப்பின பொழுது அங்கே சொல்லப்படுகிற 2 நாளாகமம் 34:26 இருந்து, கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜாவிடத்தில் நீங்கள் போய் நீங்கள் கேட்ட வார்த்தைகளை குறித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் என்று அங்கே அந்த உல்தாள் என்று சொல்லுகிற அந்த தீர்க்கதரிசி இந்த கர்த்தரிடத்திலே விசாரிக்கும்படியா அனுப்பின அந்த யோசியா ராஜா அனுப்பினவர்களுக்கு அங்கே அவள் சொல்லுகிறாள். இந்த அடுத்த வசனம், இந்த ஸ்தலத்துக்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நான் இந்த ஸ்தலத்தின் மேல் இதன் குடிகளின் மேல் வரப்பண்ணும் எல்லா பொல்லாப்பையும் உன் கண்கள் காணாதபடிக்கு நீ சமாதானத்தோடே உன் கல்லறையில் சேர்த்து கொள்ளப்பட நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையிலே சேர பண்ணுவேன் என்கிறார் என்று சொன்னாள். அவர்கள் ராஜாவுக்கு மறு செய்தி கொண்டு போனார்கள். பாருங்கள், இதிலே சொல்லப்பட்ட பொழுது அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்திலே என்ன எழுதப்பட்டிருந்தது? தேவனுக்கு விரோதமாக அந்த பிதாக்களுடைய செயற்பாடுகள் இருந்தது, அதனாலே தேவனுடைய ஒரு கோபாக்கினை வரப்போகிறது என்று சொன்ன பொழுது இந்த யோசியா ராஜா தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி, அன்பானவர்களே, அங்கே கர்த்தருக்குள்ளாக அவருடைய இருதயத்தை அங்கே சொல்லப்படும், உன் இருதயம் இந்த வார்த்தைகள் எல்லாம் அதாவது இந்த ஸ்தலத்துக்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை அந்த நியாய அந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்ட தேவனுடைய கோபாக்கினைகளை, தேவன் சொல்லுகிற சில தண்டனைகளை குறித்தெல்லாம் எழுதப்பட்ட பொழுது அந்த வார்த்தைகளை அந்த ராஜா கேட்கும் பொழுது அவன் அதை ஒரு அலட்சியமா இல்லாமல் தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் கொள்ளுகிறான். ஆண்டவரே, இந்த விடயத்திலே எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம் என்று சொல்லி இதிலே ஒரு மாற்றம் வர வேண்டும், கர்த்தர் ஒரு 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 விடுதலையை இந்த இடத்திலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவனுடைய இருதயம் கர்த்தருக்குள்ளாக ஒரு இருதயம் அன்பானவர்களே கடினப்படாதபடி, ஏன் தேவன் இப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறார், ஏன் அழிக்க வேண்டும், அப்படி இல்லாமல் இளகி தாழ்த்தி அன்பானவர்களை கர்த்தருக்கு முன்பாக தன்னை அன்புக்குரியவர்களே ஒப்பு கொடுத்தான், ஜெபம் பண்ணினான், அந்த விடயங்களில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி இப்படியாக அன்பானவர்களே அந்த அந்த யோசியா ராஜா ஜெபம் பண்ணினதை அந்த பிரகாரம் அந்த தீர்க்கதரிசியாகிய அந்த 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 உல்தாள் என்று சொல்கிற அந்த தீர்க்கதரிசி சொல்லி அனுப்புகிறார்.
நீ அதுல சொல்லப்படுகிறது, நான் இந்த ஸ்தலத்தின் மேல் இதன் குடிகளின் மேல் வரப்பண்ணும் எல்லா பொல்லாப்பை உன் கண்கள் காணாதபடிக்கு நீ சமாதானத்தோடு உன் கல்லறையில் சேர்த்துக் கொள்ளப்பட நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையிலே சேர பண்ணுவேன் என்கிறார் என்று சொன்னார். அப்ப அவன் தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் அடைந்த பொழுது அவனை அந்த காரியங்கள் தேவனுடைய ஒரு கோபாக்கினைகள் வரும் என்று எழுதப்பட்டதன் பிரகாரம் அது வருவதற்கு முன்பு அதை காணாதபடிக்கு உன்னை நான் காத்துக்கொள்வேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசி மூலம் இங்கே இந்த ராஜாவுக்கு மறு செய்தி அனுப்பப்பட்டது. நான் என்ன சொல்ல வருகின்ற அன்பானவர்களே, நாங்கள் தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் கர்த்தருக்குள்ளாகத்தான். கர்த்தர் விரும்பாத ஒரு காரியத்தை நானோ அல்லது எங்களுடைய பட்டணமோ எங்களுடைய தேசமோ செய்யும் பொழுது எனக்கென்ன என்று சொல்லாதபடிக்கு நாங்களும் அந்த பட்டணத்திலே ஒருவராய் அந்த தேசத்துக்கு ஒருவராய் இருக்கிறபடினால் எங்களை தாழ்த்த வேண்டும். இந்த தேசத்திலே என்னுடைய பாவங்களும் என்னுடைய செயற்பாடுகளும் கூட இந்த தேசம் அழிக்கப்படுவதற்கு காரணமாய் இருக்குமே. ஆண்டவரே, இந்த தேசத்துக்கு ஒரு தேசம் ஒரு அழிக்கப்படுவதற்கு ஆண்டவரே நான் இதை இந்த விதத்திலே ஒரு குறைவுள்ளவனாய் இருந்திருக்கேன், என்னை மன்னியும் என்று சொல்லி முதலாவது எங்களை தாழ்த்தி அன்பானவர்களே அந்த தேசத்து மக்களுக்காக இப்படி ஒரு தேவனுக்கேற்ற துக்கம் ஆமென் தேவ பிள்ளைகளுக்குள்ளே உண்டாக வேண்டும். எனக்கென்ன, நான் நல்லா இருக்கிறேன் தானே என்று சொல்லி இந்த ராஜாவும் விடவில்லை. அவன் அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்திலே பிதாக்கள் செய்த காரியத்தின் நிமித்தம் இந்த இடத்துக்கு ஒரு தேவனுடைய கோபாக்கினை வரும் என்று சொன்னபோது அவன் தன்னை தாழ்த்தி தன்னுடைய இருதய இளகி கர்த்தருக்கு முன்பாய் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தேவனிடத்திலே ஜெபம் பண்ணினான். இப்படித்தான் ஒரு தேவனுக்கேற்ற துக்கம் வர வேண்டும். அதே போல அன்பானவர்களே, யோனா தீர்க்கதரிசி மூலமாக அங்கே நினிவே பட்டணத்தாரு கூட தேவனுடைய ஒரு எச்சரிப்பின் செய்தி அங்கே யோனா நீங்கள் 3வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது யோனா அந்த பட்டணத்துக்கு பிரயாணமா போய் சொல்லுகிறார், 40 நாட்களுக்குள்ளே இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது என்று சொன்ன பொழுது அவர்கள் எப்படி அவனுக்கு எதிராக எழும்பாமல் தேவனுக்குள்ளாக, நாங்கள் பாவம் செய்து விட்டோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து விட்டோம் என்று சொல்லி தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் கொண்டு தங்களை தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பாக தங்களை ஒப்புவித்தார்கள். அங்கும் கூட கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். ஆகவே நான் என்ன சொல்லிக் கொண்டு வருகிறேன் அன்பானவர்களே, தேவனுக்கேற்ற துக்கம். ஆமென். கர்த்தர் சில பிழைகளை, தவறுகளை, என்ன காரியங்களை குறித்து எங்களை தனிப்பட்ட விதத்தில் எங்களை குறித்து சொல்லும் பொழுதும் கர்த்தருக்குள்ளாக ஒரு தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் அடைந்தவர்களாய் கர்த்தருக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அதே போல ஒரு தேசத்திலே ஒரு வேதனையான சம்பவங்கள் கர்த்தருடைய ஒரு கோபாக்கினை வருமாயிருந்தால் அந்த தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டியதும் எங்களை தாழ்த்த வேண்டியதும் அன்பானவர்களே, அதுவும் ஒரு தேவனுக்கேற்ற துக்கம். நாங்களும் அந்த தேசத்திலே ஒரு இலங்கை தேசத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்றால், இலங்கை தேசத்திலே பிறந்தவர்கள் என்றால் அந்த தேசத்துக்காக அன்பானவர்கள் ஒரு தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் அடைந்த இந்த தேசத்திலே இப்படி எல்லாம் நடக்கிறதே ஆண்டவரே மன்னியுங்க என்று சொல்லணும். நாங்கள் நோர்வே தேசத்திலே அடியேன் இப்பொழுது இருக்கிறேன் என்றால் இந்த தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த தேசத்தில் இவ்வளவு பாவமான காரியம் நடக்கிறதே, தேவனுக்கேற்ற துக்கம், ஆண்டவர் இதை நீ விரும்பவில்லையே என்று எங்களை தாழ்த்தி நாங்கள் ஜெபிக்க வேண்டும். இந்த யோசியா ராஜா பிதாக்கள் செய்த அந்த பாவத்தின் நிமித்தம் தேவனுடைய கோபாக்கினை வெளிப்பட போகிறது என்று சொன்ன பொழுது தன்னை தாழ்த்தி வஸ்திரங்களை கிழித்து அன்பானவர்களே கர்த்தரிடத்திலே ஜெபம் பண்ண நாங்களும் தேசத்திலும் கூட பலவிதமான பாவமான காரியம், பலவிதமான தேவனுக்கு விரும்பாத செயற்பாடுகள் நடக்கும் பொழுது அது தேவனுக்கேற்ற, இது என்ன இவங்களுக்கு யார் யார் செய்யறாங்க அவங்களுக்கு தான் வரும் என்று சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடாது. இந்த தேசத்துக்காக அன்பானவர்களே நாங்கள் தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் கொண்டு இதெல்லாம் கர்த்தருக்குள்ளே மாற்றப்பட வேண்டும் என்ற அந்த ஜெபத்தோடு நாங்கள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தர் நிச்சயமா எங்களை ஆசீர்வதிப்பார். அந்த யோசியா ராஜாவை எப்படி கர்த்தர் காத்தார், அந்த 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 இடத்திலே எப்படி அவர்களுடைய பாவத்து நிமித்தம், பிதாக்களுடைய பாவத்து நிமித்தம், இந்த 2 நாளாகமத்திலே பார்த்தது போல 34வது அதிகாரத்திலே அந்த இடத்துக்கு கர்த்தருடைய கோபாக்கினை வெளிப்படும் என்று சொன்னார். ஆனால் அது வருவதற்கு முன்பு அவனை காத்துக்கொள்வேன், அதை பார்க்காதபடி அவனை சமாதானத்தோடு அவனை எடுத்துக்கொள்வேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி கர்த்தர் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். ஆகவே தேசத்தை குறித்த பல பாவமான காரியம், தேவன் விரும்பாத காரியங்கள் வெளிப்படும் பொழுது கூட நாங்கள் அந்த தேசத்துக்காக ஒரு தேவனுக்கேற்ற துக்கம் கொள்ள வேண்டும். லௌகீக துக்கம், அந்த தேசத்தோடு ஊரோடு ஒத்தோடு என்று சொல்லி அப்படி அல்ல, கர்த்தருக்குள்ளான ஒரு தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் எங்களுக்குள்ளே வர வேண்டும். ஆகவே தேவனுக்கேற்ற துக்கம் அன்பானவர்களே ரட்சிப்புக்கு ஏதுவாக, மனம் திரும்புதலை உண்டாக்கும், ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாகவே அது மாறுகிறபடினால் கர்த்தருக்குள்ளாக நாங்கள் ஒரு தேவனுக்கேற்ற துக்கம் எங்களுக்குள்ளாக நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது அல்லது எந்த விதத்திலும் சில நேரம் செய்த பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்யும் பொழுது, கர்த்தர் உணர்த்தும் பொழுது, வேதத்தை படிக்கும் பொழுது தேவனுக்கேற்ற துக்கம் வரும். தேவன் விரும்புகிற காரியத்தை கூட நாங்கள் செய்யாமல் இருக்கும் பொழுது, பாவம் இல்லாவிட்டாலும் செய்யாமல் இருக்கும் பொழுது, செய்யாமல் அவர் சொல்றதை செய்யாமல் இருக்கிறதும் பாவம் தான். ஆகவே அப்படியான விடயங்களுக்குள்ளும் நாங்கள் உணர்த்தப்படும் பொழுது தேவனுக்கேற்ற துக்கம் கொண்டு, லௌகிக துக்கம் அல்ல, ஏன் எனக்கு நான் ஏன் செய்ய வேண்டும், அல்லது இவரேன் இப்படி கதைப்பான், இவர் யார் கதைக்கிறதற்கு, என்னுடைய இப்படி பிழைகளை குறித்து சொல்வதற்கு இவர் யார் என்று இப்படியெல்லாம் இல்லாமல் கர்த்தருக்குள்ளாக இது ஒரு தேவனுக்கேற்ற துக்கம் கொண்டு நாங்கள் மாற வேண்டிய இடங்களிலே மாறி, தாழ்த்த வேண்டிய இடங்களிலே தாழ்த்தி கர்த்தருக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.